புல்லாங்குழல் வழியே புகுந்த சுவையாகி, நெல்லில் மணிப்பழுத்த நிலைத்த பொருளாகி, மெல்லியரால் மெல்லிதழில் வித்தார நகையாகி, சொல்லுக்கு சொல்லோ சுவைகூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம் பயின்ற நறுந்தமிழே, உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியின் சிறப்பு. அடடா, எவ்வளவு அழகான தலைப்பு! ஓர் மனிதனின் சிறப்பை கூறுவதே அவன் கற்ற கல்விதானே. கல்வி ஏழைகளின் செல்வம், செல்வந்தர்களின் அணிகலன். மனிதன் உயிர் வாழ்வதற்கு உணவு, உடை, இருப்பிடம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தான் கற்ற கல்வி. மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையார். மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்றாள் என் அவ்வை பாட்டி. ஒரு நாட்டின் மன்னரையும் நன்கு கற்றவரையும் ஒப்பிட்டு பார்த்தால் நன்கு கற்றவரே உயர்ந்தவராக கருதப்படுவார். ஏனெனில் அரசனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பிருக்கும், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இப்படி கல்வியின் பெருமையை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய ஆயுதம் என்று ஒன்று இருந்தால் அதுவே கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றார் பேரறிஞர் பிளேட்டோ. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்றார் மகாத்மா காந்தி. அறியாமை வெட்கப்பட வேண்டிய ஒன்றுதான், ஆனால் கல்வி கற்க விருப்பமில்லாமை அதைவிட வெட்கக்கேடு. முதுமையை முன்னிட்டு ஒவ்வொரு மனிதனும் தனக்கு ஏற்படுத்திக் கொள்ளும் பாதுகாப்புகளிலேயே மிகச் சிறந்தது கல்வி என்றார் அரிஸ்டாட்டில். ஒரு நாட்டிற்கு செலவே இல்லாமல் பாதுகாப்பை ஏற்படுத்துவதே கல்வி என்றார் எட்வர்ட் பர்க். எதற்காக அப்படி சொன்னான் தெரியுமா? கத்தியினால் ஜெயித்த யுத்தங்களை விட யுத்தியினால் புத்தியினால் ஜெயித்த யுத்தங்களே அதிகம். அதுதான் கல்வியின் சிறப்பு. அப்படிப்பட்ட கல்வியின் பொருளை நாம் முழுமையாக உணர்ந்திருக்கின்றோமா? எல்லோரும் படிப்படி என்கிறார்களே, எதற்காக படிக்க வேண்டும்? வாளின் கூர்மையும் நூலின் கூர்மையும் மட்டுமே இந்நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கில் வாளின் கூர்மை முனை மழுங்கி நூலின் கூர்மை மட்டுமே நிலைத்திருக்கின்றது. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனை மங்கிவிடும். நமது மூளையும் அது போலதான். நமது மூளை கூர்தீட்டப்பட வேண்டுமென்றால் நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கல்வி இல்லாத வீடு இருண்ட வீட்டிற்கு சமம். கல்வியின் முழுமையான பொருள் என்ன தெரியுமா? கற்றலும் கேட்டலும் அதன் வழி நடத்தலும் தான். இன்றைய உலகில் இன்றியமையாத ஒன்றாக இருப்பது கல்வி மட்டுமே. கல்வியை அழகாக சொல்வதென்றால் தன்னை உணர்தலே ஆகும். கேடில் விழுச்செலவும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. தொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஐயன் வள்ளுவனை 1330 குறளை எழுத வைத்ததும் இந்த கல்விதான். எளியவளை உங்கள் முன் பேச வைத்ததும் இந்த கல்விதான்.
இந்த நேரத்தில் நான் ஒரு வரலாற்று சம்பவத்தை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது தனது நேர்முக உதவியாளரிடம் தமிழகம் முழுவதும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்றார். அதற்கு அவர், ஐயா, இது சாத்தியமே இல்லை, அவ்வளவு பணம் நம் அரசாங்கத்திடம் இல்லை என்றார். அதற்கு காமராஜர், என் மக்களிடம் சென்று பிச்சை எடுத்தாவது பணத்தை நான் கொண்டு வருகிறேன், என் மக்கள் எப்படியாவது படித்துவிட வேண்டும் என்றார். கல்வியின் அவசியத்தை எவ்வளவு உணர்ந்திருந்தால் அப்படி கூறியிருப்பார். கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது படித்துவிட வேண்டும். அப்படிப்பட்ட கல்வியின் அவசியத்தை உணர்ந்த காரணத்தால் தான் நஞ்சு கொடுக்கும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை கேட்டுக்கொண்டும் படித்துக் கொண்டும் இருந்தார் உலகின் முதல் தத்துவ ஞானி என்று போற்றப்படும் சாக்ரடீஸ். தூக்கு கயிற்றுக்கு முத்தமிடும் வரை படித்துக் கொண்டே இருந்தார் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லப்படும் நேரம் வரை படித்துக் கொண்டே இருந்தார் பகத்சிங். படுக்கும் இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அண்ணல் அம்பேத்கர். தான் படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடிப்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாளுக்கு மாற்றி வைத்தார் அறிஞர் அண்ணா. பயணங்களின் போதெல்லாம் படிப்பதையே முக்கிய பணியாக கொண்டிருந்தார் பாரதத்தின் முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு. தான் படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தால் தன்னுடைய தூக்கத்தையே மறந்தவர் முன்னாள் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன். படித்தால் தான் பாரதத்தை பாராள வைக்க முடியும் என்று படித்து படித்து சொன்ன மாமனிதர் திரு APJ Abdul Kalam. 35 ஆண்டுகள் நூலகத்திலேயே மூழ்கி மூலதனம் எனும் வேதாந்திரத்தை கண்டுபிடித்து இன்று வரை கம்யூனிஸ்டுகளின் பைபிளாக போற்றப்படுகிறது காரல் மார்க்ஸ். தன்னுடைய கண் கண்ணாடியின் மேல் பூத கண்ணாடியை வைத்து தன் வாழ்நாள் முழுவதும் படித்துக் கொண்டே இருந்தார் தந்தை பெரியார். அவரேதான் பெண்களிடமிருந்து கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள் என்றார். அதற்கு நேரடி சாட்சியாக நம் முன் அமர்ந்திருக்கும் நீதிபதி அம்மா அவர்களையே எடுத்துக்கொள்ளலாம். இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், கல்வி ஒரு மனிதனை எந்த அளவிற்கு உயர்த்தும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிக்காசோவின் ஓவியத்தை விட, பீத்தோவின் இசையை விட, ஹியூகோவின் ஒரு வாக்கியம், கதையின் ஒரு கடைச்சொல், கம்பனின் ஒரு செய்யுள், பாரதியின் ஒரு பாட்டு, எம் கண்ணதாசனின் ஒரு கவிதை வரி நம் வாழ்க்கையே புரட்டி போடும். அதற்காக படிக்க வேண்டும். ஓர் இரவு முழுவதும் தொழுகையில் ஈடுபடுவதை விட ஒரு மணி நேரம் படிப்பதே மேல் என்றார் நபிகள் நாயகம். கற்றுக்கொள்வது மனித பண்பு, கற்றுக் கொடுப்பது மனித மாண்பு. கற்றுக் கொடுப்பதால் தான் ஆசிரியர்களை கற்றுக் கொடுப்பவர்கள் என்கின்றோம். நமக்கு அதிக ரோஜா மலர்கள் வேண்டுமென்றால் அதிக செடிகளை நட வேண்டும் என்பது இயற்கை. நமக்கு அதிக அறிவு வேண்டுமென்றால் அதிக புத்தகங்களை படிக்க வேண்டும் என்பது அறிவியல். நீரளவே ஆகுமாம் நீரால் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிப்பவர்களை விட நிறைய புத்தகங்களை படித்து தன்னுடைய மனதை அலங்கரிப்பவர்களையே மேன்மையானவர்கள் என்பேன் என்று கூறி என் உரையை முடிக்கும் முன்பு, விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்ப்பதற்கே எவனும் பயப்படுவான் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.